வணக்கப்பறவர்களே சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சியினுடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்தது தமக்கு இழைக்கப்பட்ட இன அழைப்பிற்கு ஒரு பரிகார நீதியை ஐநா பெற்றுத்தரும் என்று கடந்த பதினாறரை வருஷத்துக்கு மேலாக தமிழீழ மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடும் எதிர்பார்ப்போடும் இருக்கின்றார்கள் ஆனால் தமிழ் மக்களுடைய தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்புகளை தடுபொடியாக்குகின்ற செயல்களைத்தான் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் எங்களுக்கு உணர்த்தும் வகையில் இருக்கின்றன இதிலும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்து ஆறு வருஷத்துக்கு பிறகு ஒரு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார்கள் ஒரு கெலப்பு நீதிமன்ற பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் அதில் வந்து வெளிநாட்டு நீதிபதிகள் உள்ளடக்கப்பட்டு ஒரு நீதி விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் அதில் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள் இப்போ இந்த முறை வந்திருக்கின்ற அந்த தீர்மானத்தில் அந்த அம்சமே இல்லை அது நீக்கப்பட்டிருக்குது இப்படியான சூழலில் தமிழ மக்களுக்கு இருக்கின்ற கேள்வி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு வருஷமும் சில வருடம் ரெண்டு தரம் ஒரு வருஷத்தில் ரெண்டு தரம் கூட ஐநாவுக்கு போய் வருகிறோம் அதுக்கன்று பெருந்தொகையான பொருட்செலவு அதாவது புலம்பெயர் தமிழர்களுடைய பணம் தாயகத்தில் அவர்கள் தங்களுக்குண்டு ஒதுக்கப்படுகின்ற பணம் என்று சொல்லி பெருந்தொகையான வகையான படத்தை செலவழித்து போகின்றார்கள் கோட் சூட் போட்டு அங்கே போறோம் இங்கே போறோம் அதனால போய் கதைச்சவன்லாம் சொல்லினான் சொல்லினா ஆனால் தமிழ் மக்களுக்கான ஒரு நீதி இதுவரையும் கிடைக்கிறது இல்லை அப்படி என்று சொன்னால் என்ன நடக்குது எங்களுடைய இந்த எம்பி மேர் உண்மையா என்ன செய்யின இது பற்றி நீங்கள் விளங்கிக் கொள்றேன்னு சொன்னால் ஒருபான சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள் அந்த வகையில அண்மையில ஜெனிவாசன் இருந்த தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் செய்த சில குளர்வடிகள் அவர் செய்தார் சில திருதானங்கள் பற்றிய உண்மைகளை இன்றைய வெடிச்சிருப்பு நிகழ்ச்சியில நான் உங்களிடம் போட்டுடைக்க இருக்கின்றேன் முதல்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஸ்ரீதரன் அவர்கள் வந்து அஹ் ஐநா மனித உரிமைகள் பேரவையில ஒரு உரை ஒன்றை ஆற்றியதாக ஒரு அவருடைய முகநூல் பக்கத்துல போட்டிருக்கிறார் அந்த உரையினுடைய பாதியை நாங்கள் ஒரு ஒரு சிறிய பகுதியை பார்ப்போம் ஸ்ரீலங்கன் சிங்கள கவர்மெண்ட் மேட்டு ஜெனோசைட் ஈழம் டமிழ்ஸ் பை ஹில்லிங் மோர் தேன் ஓவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆசிரியராக இருந்தவர் ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தவர் எந்த அளவுக்கு இவர் உரையாற்றாம வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் அளித்த இனப்படுகொலையை பற்றி அங்க ஆங்கிலத்தில் உரையாற்றம் இவற்றை ஆங்கிலத்தை கேட்டா இவருக்கே விளங்குவது என்ன எழுதியிருக்கீங்க யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்க அதை அப்படியே இவர் வாசிக்கிறார் சரியோ வாசிக்காது இவருக்கே நான் என்ன வாசிக்கிறேன் விளங்குகிறேன் சொன்னால் அந்த இதை கேட்டுக்கொண்டிருந்த மக்களுக்கு என்ன விளங்கி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அவர் ஒரே ஒரு நீண்ட பகுதி இருக்கு அதுல இன்னொரு பகுதியை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அதுல என்ன சொல்றாரு ரெண்டு பேருங்க வந்து organized by the association of relatives of the possibly disappeared in the north and east was killed in jaffna with இதன்படி இந்தியாவில் கோவிட்19 தொற்று பரவாமல் தடுப்பதற்கு மத்திய அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார் பிரிட்டிஷ் இங்கே இங்கிலீஷ்ல வந்து நாங்கள் பேர்ன்ட் என்று சொல்லுவோம் அமெரிக்கன் இங்கிலீஷ்ல பேர்ன்ட் என்று சொல்லுவோம் இவர் வந்து நான் இங்கே வச்சு பார்த்தீங்கன்னா என்னத்தை அவர்கள் சொல்லி போட்டு நான் ரசல் அவரை பற்றி சொல்றாரு பார்த்தா வந்து அது பியூஆர்என்இடி என்றதை என்றதை என்று சொல்றார் என்றதையே அவரால் சரியாக உச்சரிக்க முடியல இப்படி போய் இவர் வந்து கதைக்க வேணுமா இவர் கதைக்கிறதுக்கு இவருக்கு உண்மையில் கதைக்க விருப்பம் என்று சொன்னால் ஓகே இவருக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னா அதில் பிரச்சனை இல்லை ஏன்னு சொன்னால் ஆங்கிலம் புலமைத்துவம் உங்களுக்கு இருக்கணும் இல்ல நீங்கள் பாலாண்ண மாதிரி பெரிய ஒரு புலமைத்துவமான ஆக்களில் இருக்கணும் பண்ணில்லை ஏன்னா பாலாண்ண வந்து ஒரு சபையில போய் இருந்தாருன்னா அந்த சிங்கம் இருந்த மாதிரி தான் இருக்கும் வந்து ஒரு சிங்கம் சிம்மாசனத்தில் இருந்த மாதிரி தான் அவர் கதைப்பார் நீங்கள் அந்த அப்படியான நினைப்போட போறீங்க எல்லா இடத்துக்கும் ஆனால் வந்து உங்களுக்கு அவரை மாதிரி கதைக்க தெரியலைன்னா பிரச்சனை இல்லை நீங்க என்ன செய்யணும் வந்து தமிழில் கதைக்க வேணும் நீங்கள் கதைக்கிறத மொழிபெயர்ப்பதற்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் பார்வை ஒரு ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்க்கக்கூடிய நிறைய இளைய தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறார்கள் அவர்களை கொண்டு போகலாம் இல்லை உங்களோடய நாட்டிலேயே வந்து உங்களோட கட்சியிலேயே வந்து நல்ல சட்டத்திறமைகள் இருக்கி நம்ம வந்து ஆங்கிலம் தெரிஞ்சாங்க கூட்டிக்கொண்டு கொண்டு போவோம் ஏன்னையா அவங்களுடைய நண்பனை கூட நீங்கள் கூட்டிக்கொண்டு போயிருக்கலாம் இந்த இதுக்கு அவங்க வலிவாக மொழி இருப்பேன் நீங்கள் சொல்ல வேண்டியதாக அவர் சொல்லியிருப்பார் சரி இதுதான் போதாது என்று என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் தாங்கள் வந்து இந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய பிரதான மண்டபம் உள்ள போய் உரையாற்றினராக வந்து ஸ்ரீதரன் வந்து அப்படின்னு சொல்லி தண்ட மகனும் உள்ளே போட்டுருக்கிறார் நானும் சரி அந்த படங்கள் இருக்கா பாப்பம் படிவா இத்தனை பேர் இருந்தவர்கள் எப்படியும் ஐநாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருநூறு நாடுகளுக்கிட்டே இருக்குது இருநூறு நாடுகளின் தூதுவர்கள் வந்தார்களா அல்லது அதோட என்ஜிஓக்கள் இருக்குது ஊடக வீரர்களா அப்புறம் முந்நூறு நானூறு பேர் வந்திருக்கீங்க அவைக்குள்ளே போய் இவருங்கட பிரச்சனையாக உரையாற்றுனரா சரி அவர்கிட்ட அந்த அவர்கிட்ட இங்கிலீஷில் சொன்னது மேட்ருக்கு அதெல்லாம் வந்து சரி ஏதோ கழிச்சுருக்கார் பாப்பம் என்ன கழிச்சுருக்கார் பாப்பம் கொண்டு போட்டு அடுத்த படத்தை பார்த்தேன்னு சொன்னால் வந்து அந்த படத்துல பனலில் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறோம் சரிதானே வந்து எத்தனை பேர் அந்த உரையை கேட்குறதை இருக்கணும்னு பார்த்தா ஒரு பத்து பேர் அப்போ பத்து பேருக்கு ஆறு பேர் உரிய இதை சொல்வது வந்து ஒரு பிரதான மண்டபம் இப்படித்தான் உங்களுடைய உரிமைகளை வந்து நீங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க வந்து பார்த்தா வந்து ஜெனிவாவில் இருக்கிற சுவிஸ் தமிழ் பிரஸ் கிளப் தான் அப்போ நான் என்ன இது அந்த ஜெனிவாவில் இருக்கிற ஏதாவது அந்த சுவிஸ் பிரஸ் கிளப் ஒன்று இருக்குது தானே அது மாதிரி ஏதோ இருக்காது பார்த்தா பின்னாலோ பேனர் ஒன்று போட்டுக்கிற விரங்க போட்ட வந்து உருவாக்கி ஜெனிவாவிலே நடைபெற்ற அறுபதாவது கூட்டத் தொடரில் பங்கு கொள்வதற்காக ஜெனிவாவுக்கு வருகிற இந்தியத்தின நடைபெற்ற இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணை வந்து அந்த நிகழ்விலும் செயல்பாடுகளிலும் பங்கு ஒன்று வந்து சரி ஓகே உரையாற்ற நிறைய ஊடகம் வந்திருப்ப மைக்களையும் பார்க்க ஏதோ கணக்க ஊடகங்கள் வந்த மாதிரி கிடக்கின்ற நானும் வந்து மிச்ச படங்களை போய் பார்த்தா இந்த காரணம் ஊடகவியாளம் ஊடகம் ரெண்டு பேர் ஐஃபோனில் கேமராவை பிடிச்சு கொண்டு நிற்கு இதால் வந்து இன்வெர்டர் வந்து ஒரு கேமரா ஸ்கேன் ஒன்று போட்டுட்டு அதில் வந்து கேமரா கேம் அவுட் ஒன்று போட்டு எடுத்து கொண்டுருக்கேன் மீட்டர் கையை கட்டி கொண்டு நிற்கிறார் வந்து இதுதான் இவர் வந்து சுவிஸுக்கு வந்து அங்கே இருந்து ஊரில் இருந்து வலிக்கிட்டு சுவிஸுக்கு வந்து டிக்கெட் போட்டு வந்து ஹோட்டலெலாம் தாங்கி நல்ல வசதியாக இருந்து செய்த ஊடகவியலாளர் சந்திப்பு இந்த ஊடகவியாளர் சந்திப்பு நடக்கிற இடம் சரி அதாவது ஒரு கொஞ்சம் ஒரு ஒழுங்கான இடமா இருக்கும் ரெண்டு பார்த்தோம்னு சொன்னால் படத்தை பார்த்தவொன்னே எனக்கு சிரிப்பு வந்துடுது என்னென்னு சொன்னால் வந்து இவர் எப்படி இருக்கிறார் பாருங்க வந்து சொக்ஸோடு சரிதானே கோட் சூட் அடிச்சு சோக்ஸ் போட்டிருக்காரு இப்படி வெளிநாட்டில் எவனாவது ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திருக்காரு ஒரு பஸ் கான்ஃபரன்ஸ் நடந்து நீங்கள் சொக்ஸை போட்டு ஷூவை போட்டிருப்பீங்க இதே என்னடான்னு பார்த்தா வந்து எங்கேயோ ஒரு கோவிலுக்கு மேலே இருக்கிற ஒரு ரூம் வந்து போய் அங்கே சின்ன ஜனரை போட்டுவிட்டு சுவிஸ் தமிழ் ஊடக மையம் வண்ட மாதிரி போட்டு செய்த மாதிரியும் அந்த நிற்கிறவங்க கூட ஊடகங்களாக சொல்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அவையம் வந்து அப்படி தான் சொக்ஸாம் இந்த இந்த படத்தின் அமைப்பை பார்த்தா ஒரு விஷயம் விளங்கு சில பேர்ல இது கோ கோயில் மண்டபத்தின் ஒரு மேல் பகுதியாக இல்லேன்னு சொன்னால் ஆற்றி ஒரு வீடாக இருக்குது என்றால் சுவிட்சிலண்டோ ஒரு நாட்டில் இருக்கிற எந்த ஒரு ஆஃபீஸுக்கோ ஒரு ப்ரெஸ் கிளப்புக்கும் நீங்கள் போகிறாங்க ஷூவை கலட்டரிய எங்களுடைய தமலாக்களில் வீடுகளுக்கும் கோயிலுக்கும் போகிறாங்க தான் நீங்கள் ஷுவாங்க அப்போ அங்கே நிற்கிறவையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷூவை கலர்ட்டி போட்டு தான் அவையும் நிற்கிறவண்டது மட்டும் இல்லை அங்கே இருக்கிற கதிரைகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் கிளப்புக்கான கதிரையே இல்லை ஏதோ கட்டியோ போயிட்டு சோஃபாவும் கதிரையும் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு பார்த்தா வந்து சரி எப்படியோ தமிழ் மக்களை வந்து பேய் காட்டியாச்சு படங்கள் எடுத்தாச்சு வீடியோ எடுத்தாச்சு இப்போ ஆள் வந்து என்ன செய்தப்பார் வந்து ரெண்டு மூன்று சூட் கேஸ்ல சாக்லேட்டுகளை ஸ்வீட் சாக்லேட்டுகளை அள்ளி கட்டி கொண்டு வெளிக்கிட்டு பேர் வந்து போயிருந்தாருண்ணா ஊருக்கு இப்போ போயிருந்தாருன்னா அள்ளி கட்டி கொண்டு வலிக்கின்ற பேர் வந்து இது எங்களுக்கு என்னத்தை ஞாபகப்படுத்துன்னு சொன்னா வந்து அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து ஆனந்த சங்கரி வந்து ஜெர்மனிக்கு வந்தவர் அப்போ அந்த நேரத்தில் எங்களோட ஒரு செயற்பாட்டாளராக இருந்தவர் வந்து அவர் ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில் என்னை சந்திக்கும்போது ஆனந்த சங்கரி நகர் வந்தோன்னு சொன்னார் ஆனந்த சங்கரின சுத்தமாக தெரியும் எண்பத்தி மூன்று ஆடி இன அழிப்பு நடந்தவுன்ன வந்து மேயர் தமிழர் விடுதலை கூட்டணி எம்பிமேரெலாம் வெளிநாடுகளுக்கு போட்டி நம்ம வந்து இவர் ஜெர்மனிக்கு வந்துட்டார் அப்போ ஜெர்மனிக்கு வந்தவரை வந்து கொஞ்ச நாள் அவங்க கேம்பில் அப்போ வேறு தமிழாக்களும் அப்போ ஆனந்த என்ன செய்வாங்க ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் கிளம்பில் சரிவரையில் திரும்பி போவோம் இந்தியா பக்கம் போவோம்ன்னு விட்டு இந்தியாவுக்கு ஓடிக்கிட்டு போய் அப்புறம் ஏதோ ஊருக்கு போன நேரம் என்னவோம் அங்கே போயிடுறாங்கன்னா அவரை நம்ம என்ன செய்து நீங்கள் இவ்வளோ நாள் உங்களை காணல இங்கே போனீங்கன்னா தான் ஜெர்மனிக்கு போய் ஒரு ஒரே பிரச்சாரம் செய்தோம் மக்களுக்கு ரொம்ப அது பேப்பர்லாம் வாங்க அதை பார்த்துட்டு பிறகு அது கட்டிங் வந்து கேமரா இருந்தாக தேய்ச்சி போகணும் எங்களை கேமரம் இவர் போய் இந்த ஒரு விழா வந்து நான் அப்படி செய்யும் இப்படி செய்யும் இப்போ யோசிப்பாருங்க எத்தனை வருஷம் வந்து ஒரு நாலு தசாப்தம் ஆகிட்டுது அதே விளையாட்டை இப்போ ஸ்ரீதரன் ஐயா உங்களுக்கு கொஞ்சமாவது மேனேஜ் ஆட்சி இல்லையா யோசிச்சு பாருங்க ஐயா இவ்வளவு மக்கள் தங்களுடைய உறவுகளை கொடுத்து உறவுகள் காணாமல் போக செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று கேட்க நீங்கள் போய் சும்மா சுதியாக வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஜி போய் சும்மா சுத்தி பேக்காட்டி போட்டு அஞ்சாறு பேக்கெட் சாக்லேட் அள்ளி கொண்டு போகிறதுக்கு வந்து தான் உங்களை வந்து மக்கள் யோசிச்சு பாருங்க இதான் நடக்குது எல்லா எல்லா பக்கத்தில் எல்லாம் நீங்கள் எப்படி நேரம் எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு சில பேர் ஓகே கொஞ்சம் பேர் நியாயமாக நடக்கணும் நான் இல்லைன்னு சொல்லலை அதுக்காக வந்து பெரும்பாலான பக்கம் இதுதான் சும்மா பேக்காடு தான் சரி உடம்புலே இத்தோடு சேரமான தொலைக்காட்சியின் வடிச்சிருப்பு நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினோடாக உங்களை சந்திக்கின்றேன் வணக்கம்